DANTV நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியின் ஊடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று நண்பர்களினுடைய சிறப்பு தொடர்பாக ஒரு சிறு கதை ஒன்றை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கின்றேன். ஒரு கிராமத்திலே இருக்கின்ற பாடசாலையில் நான்கு நண்பர்கள் ஒன்றாக படித்தார்கள். அவர்கள் மிகவும் கெட்டிக்காரர்கள். அந்த கிராமத்திலே காபோதா சாதாரண தரம் வரை தான் பாடசாலை இருந்தது. அந்த காபோதா சாதாரண தரம் முடித்த பின்பு பரீட்சை முடித்த கடைசி நாள் அனைவரும் அந்த ஊரில் உள்ள சிறிய ஹோட்டல் முன் ஒன்று கூடினார்கள். அந்த உணவு விடுதியிலே ஒன்று கூடி தங்களுக்குள் கதைத்து சந்தோஷப்பட்டு கொண்டு இருந்தார்கள். ஏனென்றால் அவர்கள் தங்களிடம் இருந்த காசுகளை ஒன்று திரட்டி ஒரு நூறு ரூபாவை வைத்திருந்தார்கள். அவை அது அவர்கள் அதற்கான சிற்றுண்டிகளை வேண்டி சா சாப்பிட்டு சந்தோஷமாக இருந்து போட்டு சொன்னார்கள், இன்னும் நாங்கள் திரும்ப உயர் ப படிப்புக்காக வேறு வேறு திசைகளில் போக போகின்றோம், மீண்டும் நாங்கள் ஒரு முப்பத்தைந்து வருடம் கழித்து இந்த ஹோட்டலில் சந்திப்போம் என்று சொல்லி அவர்கள் தங்களுக்குள் சிரித்து கொண்டார்கள். முப்பத்தைந்து வரைக்க ஒருவருடைய உடல்நிலை எப்படி இருக்கும், ஒவ்வொருத்தரும் வாழ்க்கையில் எந்த விதமாக செட்டில் பண்ணி இருப்பினோம் என்று சொல்லி கனவு கண்டு சிரித்து சந்தோஷமாக இருந்ததை அந்த ஹோட்டலிலே வேலை செய்து கொண்டிருந்த இவர்களுடைய வயதையொத்த ஒரு சிறுவன் எல்லாவற்றையும் அவதானித்துக் கொண்டிருந்தார். அவர் அவரும் வந்து சொன்னார், நீங்கள் முப்பத்தைந்தாவது வருடம் இங்கு சந்திக்கும் போது உங்களுடைய வரவுக்காக நானும் காத்திருப்பேன் என்று சொல்லி அவர்கள் இனிமையாக மகிழ்ச்சியாக தங்களுடைய பொழுதை கழித்துவிட்டு சென்று விட்டார்கள். அந்த நால்வருமே அந்த முப்பத்தைந்து வருடத்துக்காக காத்து கொண்டிருந்தார்கள். அந்த காபோதா சாதாரணம் முடித்ததும் ஒவ்வொரு உயர் படிப்புக்காக வேறு வேறு திசைகளை நோக்கி போயினார்கள். ரமேஷினுடைய தந்தை ஒரு பேங்க் மேனேஜராக இருந்தபடியார் அவர் தொழில் நிமித்தமாக அவர் வேறிடம் மாறி சென்ற போது இவர் சென்றார். இன்னொருவர் வெளிநாடு சென்று விட்டார். இவ்வாறு இந்த நாலு பேருடைய வாழ்க்கை பாதையும் மாறி சென்றாலும் அந்த முப்பத்தைந்து வருடத்துக்காக காத்திருந்தார்கள். அந்த ஒரு சித்திரை மாதம் இரண்டாம் தேதி அவர்கள் சந்திப்பதாக இருந்தது. ஆகவே மிகவும் மகிழ்ச்சியோடு அந்த காலத்தை காத்திருந்து காத்திருந்தார்கள். அந்த நாளும் வந்தது. அதிகாலையிலேயே அந்த ஹோட்டலுக்குள் பிரவேசித்தான் சுஜீவ். ஏனென்றால் அந்த தன்னுடைய நண்பர்களை சந்திக்க வேண்டும் என்பதற்காக பிரவேசித்தான். அங்கே ஒருவரும் இல்லை. ஆனால் அந்த இந்த முப்பத்தைந்து வருடங்களில் அந்த கிராமம் ஒரு நகரமாக மாறிவிட்டது. அது மட்டுமல்லாமல் அந்த சிறு தேநீர் கடையாக இருந்த அந்த கடை பெரிய ஒரு நட்சத்திர ஹோட்டலாக மாறியிருந்தது. அந்த ஹோட்டலின் மேனேஜராக அன்று பணிபுரிந்த அந்த முரளி என்ற பையன் அங்கே பெரிய தொழில் அதிபராக அங்கே காணப்பட்டான். இப்போ கால மாற்றம் இவ்வளவு வித்தியாசம். ஆகவே அங்கே பார்த்து கொண்டிருந்த போது இரண்டாவதாக அங்கே ரமேஷ் வந்து சேர்ந்தான். அப்ப இவர்கள் சந்தோஷமாக கதைத்து கொண்டிருக்கும் போது மூன்றாவதாக சுரேஷும் வந்து சேர்ந்தார். ஆகவே அங்கே நாலாவது ஆளை காணவில்லை என்று இவர்கள் கதைத்து கொண்டிருந்த போது இவர்களுக்கு ஒரு செய்தி வருகின்றது. உங்களை சிற்றுண்டிகளை சாப்பிட தொடங்குமாறு அவர் வந்து இடையில் ஜாயின் பண்ணுவதாக சொல்லப்பட்டது. ஆகவே இவர்கள் சாப்பிட்டுக்கு சந்தோஷமாக ப முப்பத்தைந்து வருடங்களுக்குள் பின்பு சந்தித்தவர்கள் மகிழ்ச்சியாக தந்த பொழுதை கழித்து கொண்டிருந்த போது பன்னெண்டு மணியும் கடந்து விட்டது. அந்த நேரத்திலும் தங்களுடைய நண்பனை காணாமல், பிரவீனை காணாமல் எல்லோரும் தேடிக்கொண்டிருந்தார்கள். தேடிய போது திரும்ப அங்கே இன்னொரு செய்தி வந்தது. நான் ஒரு அவசர வேலையாக நிற்கிறேன், நீங்கள் மதிய உணவை சாப்பிடுங்கள், நான் வந்து கட்டாயம் கலந்து கொள்கின்றேன். ரைட். இவர்கள் தொடர்ந்து பின்னிரவு சிற்றுண்டியை முடித்து இரவு எட்டு மணி இரவு சாப்பாட்டை முடித்த போதும் கூட அங்கே அந்த பிரவீன் வராதது இவர்களுக்கு மிகவும் கவலையாக இருந்தது. ஆனால் இவர்கள் தங்களுடைய அந்த அன்றைய பொழுதை கழித்து விட்டு வெளியேற நேரத்தில் ஏற்கனவே அவர்களுக்குரிய அந்த இட ஒதுக்கீடு எல்லாம் செய்து கொடுத்து விட்ட கொடுத்திருந்தவர் ஒரு மாதத்துக்கு முதலே அந்த பிரவீன் தான். ஆகவே அந்த நேரம் பார்த்து பிரவீனுடைய ஒரு அழகான இளைஞன் ஒருவன் ஒரு பெரிய காரிலே வந்ததிலே இறங்குகின்றான். இறங்கி இவர்களை நோக்கி வருகின்றான். வந்து நான் உங்கள் நண்பனினுடைய மகன் ரவி என அவர்களுக்கு அறிமுகப்படுத்துகின்றான். ஆகவே சொல்லிவிட்டவர் அப்பாவை காணவில்லை என்று கேட்டதற்கு, உங்களுடைய வரவுக்காக அப்பா மிகவும் ஆவலோட பார்த்து கொண்டிருந்தார். கடந்த ஒரு மாதத்து மூன்று மாதத்துக்கு முதல் அவர் ஒரு விபத்திலே இறந்து விட்டார். அவர் இறக்குக்கு முதல் இந்த என்னிடம் சொன்ன மறுமொழி என்னென்னால், இந்த ஹோட்டலை இவர்கள் வருவார்கள், அன்று முழு உணவுக்கான காசையும் நீதான் செலுத்த வேண்டும் என்றும் அவர்களை அன்பாக உபசரித்து அவர்கள் அந்த போற நேரத்தில் தான் போக சொல்லி சொன்னார். ஏன் என்று சொல்லி சொன்னார், தன்னுடைய இறப்பு செய்தியை அவர்கள் அறிந்தால் அவர்களுடைய அந்த சந்தோஷம் குலைந்துவிடும். ஆகவே நீ அந்த சாப்பிட்டு முடிந்து எல்லோரும் போகிற நேரங்களுக்கு போய் என் சார்பில் எல்லோரையும் கட்டி அணைத்து செல்லுன்னு சொன்னார். உண்மையிலேயே அந்த பிரவீன் சொன்னதும் எல்லோருடைய பிரவீனுடைய மகன் ரவியினுடைய செய்தி எல்லோருடைய எல்லோரையும் அந்த மிகவும் துக்கத்தில் ஆழ்த்தியது. உண்மையிலேயே அந்த முப்பத்தைந்து வருடங்கள் ஒவ்வொருத்தரையும் எவ்வாறு நிலைக்கு மாற்றி விடுகிறது என்பதை அறியக்கூடியதாக இருக்கு. ஆகவே அன்பான நண்பர்களே, நாங்கள் சந்திப்புகளை காலம் கடத்தாமல் நண்பர்கள் மட்டுமல்ல உறவுகளினுடைய அந்த சந்திப்புகளை கூட நாங்கள் காலங்கள் காலம் கடத்தாமல் நாங்கள் கிடைக்கும் போது நாங்கள் அவற்றை பயன்படுத்த வேண்டும். ஆகவே அந்த இவை எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருந்த அந்த ஹோட்டல் மேனேஜர் முரளி சொன்னார், நீங்கள் ஒவ்வொரு வருடமும் இங்கே வாருங்கள், உங்களுக்காக நான் என்ன அன்றைய நாள் உங்களுக்கான உணவுகள் அனைத்தும் ஃப்ரீயாக உங்களுக்கு நான் அவற்றை செய்து கொண்டேன். ஏனென்றால் ஒரு நாளும் அந்த அவர் கூறிய அறிவுரை, இந்த நட்புகளும் உறவுகளும் ஒரு நாளும் பிரிந்திருக்க கூடாது. நாங்கள் எல்லோருக்கும் அடுத்த நிமிடம் என்ன என்று தெரியாமல் போய்விடுவோம். ஆகவே நாங்கள் அடிக்கடி சந்தித்துக் கொள்ளுங்கள் என்றார். ஆகவே அன்பானவர்களே, நாங்கள் எங்களது உறவுகளையும் எங்களுடைய நட்புகளையும் அடிக்கடி சந்தித்துக் கொள்வதன் மூலம் நாங்கள் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வாழ முடியும் என்று சொல்லி இந்த அருமையான வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.